நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, கிரீன் சிக்னல் உங்களுக்கு போட்டாச்சுங்க. ஒரு ஐந்து காரியத்திற்கு தடையும் இல்லை, தகராறும் இல்லை. சனி பகவானுடைய வக்ர நட்சத்திர பயிற்சியால் நடக்க போகும் ஒரு ஐந்து நல்ல விஷயங்கள். ஆமாங்க, இன்றைய பதிவில் அதை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே அனுச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு rahu ketu peyarchi பலன்கள் மற்றும் guru peyarchi பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற பதிவை தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, அனுஷ நட்சத்திரம் இதற்கு அதிபதி சனி பகவான். விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். வேகமும் கோபமும் நிறைந்தவர் இந்த செவ்வாய் பகவான். ஆனா அனுஷ நட்சத்திரத்துக்கு அதிபதியான சனி பகவான் அப்படி அல்ல, விதிக்காரகன். எதையுமே நிதானத்தோடு செயல்படக்கூடிய ஒரு கிரகம் சொல்லலாம் அந்த சனி பகவான். ஆனா எவ்வளவு முயற்சி எவ்வளவு உழைப்பு போட்டு உங்க கடமை நீங்க செஞ்சு கொடுத்தாலும் விதிப்படி அடுத்து என்ன நடக்குதோ அதை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்ற மனப்பக்குவம் உங்கள்கிட்ட இருக்கும். சரிங்களா? சோ எதிர்பார்ப்புகளை விட நடப்பதை ஏத்துக்குவோம் அப்படின்ற ஒரு மனநிலை படைத்தவர்கள் நீங்க. அதனால தான் பல காரியங்கள்ல உங்களுக்கு ஒரு மன திருப்தி ஏற்படலைன்னா கூட அதை ஏற்றுக்கொள்வீர்கள். சரி, அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வீட்டுல மீன ராசியில சனிவாரம் வந்திருக்கிறார். அதிர்ஷ்டத்தையும் புதிய வாய்ப்புகளையும் கொடுக்கக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உங்களுடைய நட்சத்திராதிபதி சனிவான் அமர்ந்திருப்பது உங்களுக்கு யோகமான ஒரு காலகட்டம் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இருக்கின்ற பொழுதும் இந்த ஐந்தாம் வீட்டுல சனி அமர்ந்தனால ஒரு ஐந்து காரியங்களில் கொஞ்சம் தடைகளை ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுத்தே கொண்டிருந்தார். சோ அப்படிப்பட்ட பிரச்சனைகளை, அதாவது சனி பகவானால் ஏற்பட்ட அந்த கெடுதல் ஒரு தடை அதே சனி பகவானால் சரி செய்யப்படுது. ஏன்னா சனிவன் வக்ரம் அடையப்படுறார். வக்ரம் அடைகின்ற சனி பகவான் ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை சனி பகவான் வக்ர நிலையில் இருக்க போகிறார். வக்ரம்னா ஒரு கிரகம் சூரியனுடைய எதிர்ப்பின் காரணமாக பின்னோக்கி நகர்ந்து போகும், அதைத்தான் நம்ம வக்ரம்னு சொல்றோம். அப்படி பின்னோக்கி செல்லக்கூடிய இந்த சனிவான் இந்த தடவை rasi மாறல, வெறும் நட்சத்திர பயிற்சி மட்டும்தான். உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு போறாரு, அடுத்து புரட்டாதி நட்சத்திரத்துக்கு போறாரு. சரிங்களா? சோ இந்த இரண்டு நட்சத்திரத்திலும் வக்ர நிலையில் பின்னோக்கி நகர்ந்து செல்ல போகிறார் இந்த சனி பகவான். அப்போ அனுஷ நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும்? உங்களுடைய நட்சத்திராதிபதி சனிவான் அவர் ஐந்துல தான் வக்ரம் அடையார். அப்போ உத்திரட்டாதி நட்சத்திரத்துல வக்ரம் அடையக்கூடிய முதல்ல இந்த விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு கூட பிறந்தவர்களால் ஏற்பட்ட மன சங்கடங்கள், மன வருத்தங்கள், கூட பிறந்தவங்க வீட்டுல நடக்கக்கூடிய ஒரு விசேஷங்கள், அதனால வரைக்கும் தடை இருந்திருக்கா, இனிமே அந்த தடை இருக்காது. உங்களுடைய கூட பிறந்தவங்களுடைய வீட்டுல ஒரு விசேஷம் நடக்கும், அவர்களால் ஏற்பட்ட தடை பிரச்சனை, ஒரு சொத்து தகராறு, இவை அனைத்தும் நீங்கும். அவர்கிட்ட ஒரு இணக்கமாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? கூட பிறந்தவங்க அவங்க வீட்டுல நடந்த எத்தனை பிரச்சனைகள் சங்கடங்கள் இருந்தாலும் அது அடியோடு தலைகீழாக மாறும். அல்லது அவங்களாலே உங்களுக்கு ஒரு கஷ்டம் இழைக்கப்பட்டிருக்கு, ஒரு துரோகம் செய்யப்பட்டிருக்குன்னா அது மாறும்.
அவங்ககிட்ட பணம் கொடுக்கல் வாங்குறதுனால அது இப்போதைக்கு திருப்தியா மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். திரும்ப உங்களுக்கு அந்த பணமானது கிடைக்கும். அவர்களே உங்களுக்கு விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வருவார்கள். சரிங்களா? ஸோ இது கண்டிப்பா நடக்க போகுது. இரண்டாவது, நிச்சயம் இந்த ஒரு நேரத்துல வேலை சம்பந்தமான ஒரு இடமாற்றத்தை இந்த அனுசரிச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, எப்பா இந்த இடத்த மாத்தி விட்டா போதும், அப்படிப்பட்ட அந்த இடமாற்றம் கிடைக்கும். அதே போல வேலை பார்த்த இடத்துல வர வேண்டிய சம்பள பணம், இந்த பிஎஃப் பணம், இந்த இன்சூரன்ஸ் பேலன்ஸ் பணம்னு சொல்லுவோம், அந்த பண வரவு, அந்த சம்பள பாக்கி என்பது வந்து சேரக்கூடிய வாய்ப்பு. இது வேலைக்கு மட்டுமா இல்ல தொழிலுக்கும் பொருந்தும். தொழில் ரீதியாகவும் வர வேண்டிய பணம் வசூல் ஆகக்கூடிய ஒரு தருணம். சரிங்களா? அதே போல கொடுத்த பணம் யார்கிட்டனாலும் சரி, ஒரு இரவலா ஒரு உதவியா ஒரு கடனா கொடுத்துருக்கீங்க, அந்த மாதிரியான பணம் திருப்பி வந்து சேரும். அது வருமா வராதா, அது வந்தா தான் என் தலை தப்பிக்கும் அப்படின்ற சூழல்ல இருந்திருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட பணமானது வந்து சேரும். ஓகேங்களா? மூன்றாவது, வீடு சமாச்சாரங்கள், படிப்பு சமாச்சாரங்கள், இந்த ரெண்டு விஷயத்தில் இருக்கக்கூடிய தடை நீங்குதுங்க. வீடு கட்டி முடிக்க முடியல, படிப்பை கம்ப்ளீட் பண்ண முடியல, இந்த ரெண்டு விஷயத்திற்கு உண்டான காரிய தடை விலகுது. ஸோ வீட்டை கட்டி முடிச்சு கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க, நினைச்ச வீட்டுக்கு இடம் மாறிடுவீங்க, படிப்பில் இருந்த தடை விலகி படிப்பை கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தபடியா நான்காவது விஷயம், நிச்சயமா இந்த ஒரு நேரத்துல அந்த விருச்சிக ராசிக்காரங்க அனுசரிச்சல் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தில் புத்திர பாக்கி, புதிய ஒரு வாரிசு. ஏன்னா அந்த புரட்டாதி நட்சத்திரத்துல சனிவன் வக்ர நிலையில பயணிக்கும். புரட்டாதி நட்சத்திரம் குரு பகவானுக்குரிய நட்சத்திரம். குரு யாரு? உங்களுடைய விருச்சிக ராசிக்கு இரண்டாம் இடம் தனுசுக்கும் ஐந்தாம் இடான மீனத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடியவர், புத்திரக்காரகன். அப்போ குழந்தைங்க விஷயத்துல ஒரு தடை, ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுத்த இந்த சனிவானுடைய வக்ரம் இப்போ பிள்ளைகள் வழியில ஒரு நன்மையை நடத்தி கொடுக்க போகுது. உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு திருமணம், ஒரு வேலை, ஒரு உத்தியோகம் நல்லபடியாக அமைய போகுது. பிள்ளைகள் வழியில ஒரு மன வேதனைகள், அவங்களுக்கு ஒரு உடம்பு சரியில்லை, இல்லை தவறான பாதைக்கு போயிட்டாங்க. ஸோ அப்படி பிள்ளைகள் நினைச்சு மன வருத்தங்கள், திருந்துவார்களா திரும்பி வருவார்களா அப்படி ஏக்கத்தோடு எதிர்பார்த்த உங்களுடைய வேதனை இப்பொழுது இறைவனுக்கு கேட்டுருச்சு. கண்டிப்பா அந்த வேதனை தீர்த்து கொடுக்குற வழியில பிள்ளைகள் உங்கள் பக்கம் திரும்பி வருவார்கள். பிள்ளைகளுக்கு நடக்க வேண்டிய சுபகாரியம் நடக்கும். அதுவே பிள்ளையே இல்லை, அதாவது குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்றவங்களுக்கு அனுசரிச்சு இந்த குழந்தைய பாக்கியம் கிடைக்கும். அதுக்குண்டான அந்த குறை, உடல் ரீதியாக அந்த குறை இப்ப சரியாகும். சரிங்களா? ஸோ ஐந்தாவது விஷயம், காதலால் ஏற்பட்ட அவமானம், காதலால் ஏற்பட்ட சங்கடங்கள், வாழ்க்கை துணைக்கு வந்த வியாதி பிரச்சனைகள். சரிங்களா? ஸோ இதுவே சரியாக போகுது. காதல் ஏற்பட்ட பிரச்சனை சரியாகி கல்யாணத்தில் முடிவதற்கும், காதலால் ஏமாற்றப்பட்டிருந்தார், காதலால் ஒரு துரோகத்தை நீங்க சந்திச்சிருந்தா அந்த மனவேதனையிலிருந்து வெளியில வந்து மீண்டும் ஒரு நல்ல வாழ்க்கை உங்களுக்கு அமைவதற்குண்டான யோக காலகட்டம் இந்த ஒரு காலகட்டம். சரிங்களா? தவறான நபரை கரம் பிடிச்சிட்டீங்க, தவறான நபரை காதலிச்சிட்டீங்கன்னா உங்களை நீங்க மாத்திக்கிறதுக்கும் உங்களை நீங்க திருத்திக் கொள்வதற்கும் வாய்ப்பு உண்டு. அதே போல உங்களுடைய வாழ்க்கை துணை ஒரு வியாதி பிரச்சனை, உடல் ரீதியாக ஒரு பிரச்சனை, அல்லது அவங்க வாழ்க்கையில உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு ஒரு அரசாங்க தண்டனை, அரசாங்க வழக்கு, ஏதோ ஒரு விஷயத்துல லாக் ஆயிட்டாங்க, மாட்டிக்கிட்டாங்க, அவங்கள எப்படியாவது காப்பாத்திரணும் அப்படின்ற ஒரு போராட்டத்துல நீங்க இருந்திருப்பீங்க. அந்த போராட்டத்தினோட முடிவு வெற்றி தான். ஸோ உங்களுடைய வாழ்க்கை துணையை நீங்க சேவ் பண்ணிடுவீங்க, காப்பாத்திடுவீங்க. ஸோ இப்படிப்பட்ட அந்த ஐந்து விஷயங்களும் நிச்சயமா அந்த அனுச நட்சத்திரக்காரங்களுக்கு நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்குள் முடிவதற்குள் நடந்துடும். ஏன்னா நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதிக்கு அப்புறம் சனிவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடுறாரு.
ஸோ சனிவனுடைய வக்ர காலகட்டத்தை சரியா நீங்க பயன்படுத்திங்க. ஸோ மேலும் உங்கள் நட்சத்திராதிபதி சனி பகவான் ஐந்துல வக்ரம் அடைகிறார். அப்போ நீங்க கஷ்டப்பட்டு ஓடி ஓடி முயற்சி பண்ணி உழைச்சி சில காரியத்துக்கு நினைப்பீங்க. ஆனா அப்படிப்பட்ட காரியம் இப்ப தானா உங்களுக்கு நடக்கும். ஓகேங்களா? அப்போ நீங்க பதட்டப்பட தேவையில்லை, நீங்கள் கோவப்பட தேவையில்லை, நீங்க விவே வேகப்பட தேவையில்லை. தானா சில காரியங்கள் உங்களுக்கு நடக்க போயிருங்க, அதுல இருந்து மாற்று கருத்தம் இல்லை. அதுல முக்கியமான ஒரு மூன்று காரியம்னா, அந்த முதல்ல நான் சொல்லக்கூடியது திருமணம், புதிய நண்பர்கள் உறவுகள் கிடைப்பது, இரண்டாவது வரவேண்டிய பண லாபங்கள் கிடைப்பது, மூன்றாவது நிச்சயம் குடும்பத்துல ஒரு சுபகாரியம் நடக்குங்க. அது தாராளமா நீங்க எதிர்பார்க்கலாம். நீங்கள் எதிர்பார்த்த அந்த சுபகாரியம் நடந்து உங்களுடைய கடமைகளும் பூர்த்தி அடையும், கடமைகளும் நிறைவடையும். ஸோ இதுக்கு உண்டான முன்னாள் காலகட்டம். அப்போ அனுசரிச்சுக்காரங்க இந்த ஒரு நேரத்தை என்ன பண்ணலாம்னா, உங்களுடைய நட்சத்திராதிபதி வக்ரம் அடைகிறார். அப்போ நிதானம், பொறுமையை கையாள வேண்டியது அவசியம். தேவையில்லாத இல்லீகல் சம்பந்தமான business, தொழில் மற்றும் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயம் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. மற்றவர்களுடைய குடும்ப பஞ்சாயத்துல நீங்க தலையிடாதீங்க. சரிங்களா? இதுலெல்லாம் கொஞ்சம் தவிர்த்தா ரொம்ப ரொம்ப நல்லது. வழிபட வேண்டிய தெய்வம் நிச்சயமான முறையில் இருக்குதுங்க. குரு பகவானுடைய வழிபாடு இந்த ஒரு காலகட்டத்தில் தவறாம பண்ணுகின்ற பொழுது சுபகாரியங்களுக்கு தடை இருக்காது. ஸோ குரு வழிபாடு இந்த குரு சனி வக்ர காலகட்டத்தில் மிகப்பெரிய நன்மையை உங்களுக்கு செய்யும். அதனால குரு வழிபாடு அப்படின்றது தவறாம நீங்க பண்ணீங்க. அதுக்கு உண்டான காரணம், உங்களை விருச்சிக ராசிக்கு எட்டாம் இடம் மிதுனத்துல குருபகவான் இருக்காரு, அஷ்டமத்துல மறைந்திருக்கிறார். மறைந்திருந்தாலும் குடும்பஸ்தானத்தை ஏழாம் பருவ பார்க்கிறார். அப்போ குருவருள் இருந்தால் திருவருள் கிடைக்கும். அப்போ சனி வக்ர காலகட்டத்துல கெடுப்பதற்கு நான் சனி விலகிட்டாரு, அவர் கெடுக்க முடியாது. ஆனா சனி பகவான் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை. சரிங்களா? அப்போ அந்த குரு பகவானுடைய வழிபாடுகளை பண்ணுனா கண்டிப்பா நல்லது உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? ஸோ தவறாம நீங்க பண்ணிக்கோங்க. ஸோ நல்லது. நாம் இன்றைய விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவருக்குரிய பலனை பற்றி பார்த்தா நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்னு வசதி தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய். எல்லாம் உள்ள ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.